2013ஆம் ஆண்டு மௌனகியா பாலைவன பகுதி மௌனகியா டெசர்ட்டில் இருக்கும் இந்த டெலஸ்கோப் தான் சுபரு டெலஸ்கோப் ஃப்ரம் ஹவாய். இந்த பிரம்மாண்ட டெலஸ்கோப் கொண்டு ஆராய்ச்சியாளர்கள் விர்கோ விண்மீன் தொகுதியில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த போதுதான் மிகவும் வித்தியாசமான ஒரு கிரகத்தை கண்டுபிடித்தார்கள். இதுவரை இப்படி ஒரு கிரகத்தை நாம் பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை என்பதுதான் ஆச்சரியமே. சரி வாங்க, அந்த பிரமிப்பான கிரகத்தை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. விர்கோ விண்மீன் தொகுதியில் இரவு வானத்தில் நமது வெறும் கண்களாலே GJ 504 என்ற பிரைட்டான நட்சத்திரத்தை நம்மால் பார்க்க முடியும். இதோ இங்குதான் உள்ளது. இந்த விண்மீன் தொகுதியில் நடத்திய ஆராய்ச்சியில் மௌனகியா அப்சர்வேட்டரியில் இருக்கும் இந்த பிரம்மாண்ட ஆப்டிக்கல் டெலஸ்கோப் கொண்டு GJ 504 என்ற நட்சத்திரத்தை பார்த்தார்கள். அதன் பின் நடத்திய ஆராய்ச்சியில் இந்த நட்சத்திரம் சுமார் 54 ஒளியாண்டு தூரத்தில் உள்ளது என்பதை கண்டுபிடித்த பின்பு மீண்டும் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் இந்த நட்சத்திரம் நம் சூரியனை விட சற்று அதிகமான வெப்பநிலையை கொண்டுள்ளது என்றும் கிட்டத்தட்ட 160 மில்லியன் வருடம்தான் ஆகியுள்ளது இந்த நட்சத்திரமும் மற்றும் அந்த சூரிய குடும்பமும் உருவாகி என்றும் கண்டுபிடித்தார்கள். இன்ஃப்ராரெட் தகவல்களை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் GJ 504 நட்சத்திரத்தை கிரகம் ஒன்று சுற்றுவதை கண்டுபிடித்திருந்தார்கள். உடனே அந்த கிரகத்திற்கு GJ 504b என்று பெயர் வைக்கப்பட்டது. மீண்டும் ஆராய்ச்சியாளர்கள் டைரக்ட் இமேஜிங் டெக்னிக் பயன்படுத்தி இந்த நட்சத்திர குடும்பத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டே அவர்கள் எடுத்த படத்தை கவனித்த விஞ்ஞானிகள் இதுவரை இப்படி ஒரு கிரகத்தை பார்த்ததே இல்லை என்றும் இதன் சைஸ் எதிர்பார்த்ததை விடவும் பெரியது என்று கண்டுபிடித்தார்கள். அப்படி என்ன ஆச்சரியம் என்று பார்த்தபோதுதான் எனக்கு தெரிந்தது இந்த கிரகம் பார்ப்பதற்கு பிங்க் கலரில் உள்ளது என்று. இது எப்படி சாத்தியம்? ஆராய்ச்சியாளர்கள் இந்த கிரகத்தின் கலரை டல் ஷேட் மெஜண்டா என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அல்லது டார்க் செர்ரி கலரில் இருப்பதும் தெரிய வந்தது. சரி, இந்த கிரகத்தின் மீது நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் இந்த கிரகம் வாழ தகுந்ததா இல்லையா என்பதை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொன்னார்கள்? ஒருவேளை அந்த கிரகம் வாழக்கூடிய சரியான சூழ்நிலையை பெற்றிருந்தால் அந்த கிரகத்தில் நாம் இருக்கும் பட்சத்தில் கிரகத்தின் பகல் வானம் அப்படியே மெஜண்டா கலரில் தான் தெரியுமா என்றால் நிச்சயம் அப்படித்தான் தெரியும். அடித்து கூட சொல்லலாம். காரணம், இந்த கிரகத்தை ஆராய்ச்சி செய்யப்பட்ட முறை இன்ஃப்ராரெட் மற்றும் ஆப்டிக்கல் மற்றும் டைரக்ட் இமேஜிங் என்று பல சிறப்பம்சங்களுடன் தான் ஆராய்ச்சி செய்தார்கள். அதனால்தான் அந்த கிரகத்தின் பகல் வானம் அப்படி தெரியும் என்று கூறப்படுகிறது. சரி, வாழ தகுந்ததா இல்லையா என்று பார்க்கலாம் வாங்க. நான் இப்போது சொல்லப்போவதை வைத்து இது வாழ தகுந்ததா இல்லையா என்று தெரியும் பாருங்கள்.
இந்த கிரகம் அதன் சூரியனிலிருந்து, நம் சூரியனிலிருந்து வியாழன் கிரகம் எவ்வளவு தூரத்தில் உள்ளதோ அதுபோல 9 மடங்கு அதிகமான தூரத்தில் தான் உள்ளது. கிட்டத்தட்ட 350 கோடி கிலோமீட்டர் தூரத்திற்கும் அதிகமான தூரத்தில் உள்ளது அந்த நட்சத்திரத்தை விட்டு அந்த கிரகம். அப்போ கிரகத்தின் வெப்பநிலை மிகவும் குறைவாக இருக்குமா? இல்லை. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த GJ 504 நட்சத்திரம் நம் சூரியனை விடவும் வெப்பம் அதிகமானது என்று. சரி, கிரகம் நம் பூமி போல தரைப்பரப்பால் ஆனதா? இதோ பதில். கிரகம் நம் பூமியை விட மிகவும் பெரியது. ஏன், நம் சூரிய குடும்பத்திலேயே மிகவும் பெரிய கிரகமான வியாழன் கிரகத்தை விடவே 4 மடங்கு பிரம்மாண்டமான கிரகம்தான் அது. அப்போ அது நிச்சயம் பாறை கிரகம் இல்லை, அது வாயு கிரகம் தானே என்றால் ஆம், உண்மைதான். சரி, கிரகத்தின் வெப்பநிலையாவது சீராக இருக்குமா என்றால் அதுவும் கிடையாது. இந்த கிரகத்தின் வெப்பநிலை 237 டிகிரி செல்சியஸ், மிக கடுமையான வெப்பம்தான். அப்போ இது வாழ தகுதியான கிரகமே இல்லையா என்றால் ஆம், இது பயனற்ற கிரகம்தான். பார்க்கத்தான் கொள்ளை அழகு, ஆனால் நெருங்கினால் தான் தெரியும் அதன் கொடூரம் எவ்வளவு பயங்கரமானது என்று. இதற்கு இந்த சுபரோ டெலஸ்கோப் இந்த கிரகத்தை ஆராய்ச்சி செய்யாமலே இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறதா? அப்படி இல்லை. இந்த கண்டுபிடிப்பை வைத்துதான் எப்படி இவ்வளவு பிரம்மாண்டமான கிரகம் உருவாகி இருக்கும் என்று புரியும். அதாவது அப்படிப்பட்ட புதிய புரிதல் நமக்கு ஏற்படும். இதுவரை இந்த ஒரு கலரில் கிரகத்தை நாம் பார்த்ததே இல்லை. இப்படி ஒரு பிரம்மாண்ட கிரகத்தை கண்டுபிடிக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. சரியாக இந்த கிரகத்தை 2013ஆம் ஆண்டுதான் கண்டுபிடித்தார்கள். ஒரே ஒரு முறை தனது சூரியனை இந்த கிரகம் சுற்றி முடிக்கவே 259.9, அதாவது 260 வருடம் எடுத்துக்கொள்ளும் ஒரு சுற்றிற்கே. கிட்டத்தட்ட 43.5 ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட் தூரத்தில் உள்ளதல்லவா? அதனால்தான். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.